ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். அச்சம் தரும் ராகு கேதுக்கள், அதனுடைய தொடர்ச்சி. இது வரைக்கும் என்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னா, ராகு கேதுக்கள் வந்து இருள் கிரகங்கள், தீய கிரகங்கள் நம்முடைய செயல்பாடுகளை சிறுக சிறுக சட்டத்திற்கு புறம்பாக அல்லது அந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாத செயல்பாடுகளை ஈடுபடுத்தி போக பாக்கியங்களை அனுபவிக்க செய்து, அந்த போக பாக்கியங்களும் முழுமையாக எனக்கு மட்டுமே கிடைக்க வேண்டும், எனக்கு கீழ்தான் எவனுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய தீய மனிதாபிமானமற்ற செயல்களை செயல்பட வைத்து நம்மை மிகப்பெரிய குற்றவாளியாக பல தலைமுறைகள் நம்மை நினைத்து வருத்தப்படக்கூடிய வகையிலும் பெரிய அளவிலே இந்த சமுதாயம் சுற்றம் சூழம் இவங்கெல்லாம் பேசப்படக்கூடிய வகையிலும் சட்டத்தால் தண்டிக்கப்படக்கூடிய வகையிலும் சமுதாயம் தன்னை தனிமைப்படுத்தக்கூடிய ஒதுக்கக்கூடிய நிலையையும் நமக்கு ஏற்படுத்தி தரும். இரண்டாவதாக, இதற்கான நிலையை மிக நீண்ட நெடிய காலங்கள் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது வெளிப்படுறதுக்கு ரொம்ப நீண்ட காலம் வரும். நாம் மிக நிதானமாக ரொம்ப கொஞ்சம் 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 கொஞ்சமாக நம்மளை வந்து அந்த தீய வழியில் நம்மளை போகிறதுக்கு கொண்டு போகும், நம்மளுக்கு தெரியாது. அதனாலதான் தீய பழக்க வழக்கங்கள் மெல்ல நம்மகிட்ட வந்து ஒட்டிக்கும், அதுக்கப்புறம் நம்மளை விட்டு போகாது, அதுக்கப்புறம் நம்மளை வந்து அதை அடிமைப்படுத்திடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் நடைமுறையிலையும் உண்மையாக இருக்குது. இதை தெரிய வைக்கிறதுக்கு, இதை நேரடியாக சொல்கிறதுக்கு, ஒரே வார்த்தையில் சொல்கிறதுக்கு இல்லாமல் இதை நிறைய உதாரணமாக சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, எப்படி ஒரு தீய பலனை நாம் அறியா வண்ணம் நமக்குள் புகுத்துதோ அதேமாதிரி ஒரு அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இதற்கு முன் நடந்த விஷயங்களை வைத்து இந்த உலகத்தில் நடந்த விஷயம் நடக்கக்கூடிய விஷயங்களை ஒப்பிட்டு கூறி இதுல இருந்து கொஞ்சம் தப்பிச்சு வெளியே வாங்க, தப்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இதை பயன்படுத்துங்க, பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நானா தான் உங்ககிட்ட பேசக்கூடிய உங்களுக்கு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் என்னை நானும் சீர்படுத்திக்கணும், என்னுடைய ஒழுக்க குறைபாடுகளை நான் சரிப்படுத்திக்கணும். தவறக்கூடிய வாய்ப்புகள் வருமா? நிறைய வரும். அதுக்காக தான் இந்த பதிவு, நம்முடைய ஒழுக்கத்தை சீர்குலைய செய்ய வைக்கும். அப்ப அதுல இருந்து நம்ம தனிச்சு இருக்கணும். அந்த தனித்து இருத்தலை கேது தரும். நல்லா புரிஞ்சுக்குவாங்க.
ஒரு பெரிய தீய கூட்டத்தில் ஒரு நல்லவன் இருப்பான். அந்த நல்லவன் தான் கேது. ஆனால் அவனை நல்லவனா தெரியாது, ஏன்னா அவனும் அவனு தீய கூட்டத்தில் தான் இருப்பான். அதுதான் கேது. அப்ப இதை போன்ற ஒரு இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும். ரெண்டாவது கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, சிந்தனைகள், செயல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை எதெல்லாம் முதன்மைப்படுத்துதோ மேன்மைப்படுத்துதோ, இந்த சமுதாயம் மட்டும் இல்லாமல் நம்முடைய குடும்பம் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த ஆன்மா சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள். நீங்கள் நினைச்சு உங்க குடும்பம் சந்தோஷப்படணும் இல்லையா? என் பையன், எங்கள் அப்பா, என் பொண்ணு, என்னுடைய மருமகன், என் பேரப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு விஷயத்தை நினைச்சு உங்கள் குடும்பம் சந்தோஷப்படணும் இல்லையா? பெருசாக அதையே கொஞ்சம் பெருசாக போயிடுச்சு அப்படின்னா அந்த தெரு, நீங்கள் இருக்கக்கூடிய அந்த வீதி, அந்த வீதியில் இருக்கிறவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல, அந்த ஊர் சந்தோஷப்படுவாங்கல்ல, அந்த நாடு சந்தோஷப்படும்ல, அதையெல்லாம் கடந்து உங்களுக்கு நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, செல்ஃப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த சுய இன்பம், நீங்கள் தப்பா இருக்கக்கூடாது, அந்த சுய சந்தோஷம், நான் சாதிச்சுட்டேன், நான் ஒரு சாதனையாளர் அப்படிங்கிற ஒரு சாதனை செய்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த சாதனை வந்து ஒரு சில கர்வத்தை கொடுக்கும், தான் என்ற மமதையை கொடுக்கும், ஆணவத்தை கொடுக்கும். அதெல்லாம் இந்த நேரத்துல தான் வெளிப்படும். அதையெல்லாம் கடந்து அதை மேலும் மேலும் செதுக்கக்கூடிய விஷயமாக இதை எடுத்துக்கணும். சாதனையாளர்கள் கர்வப்படுவது தவறு இல்லை. அந்த கர்வம் அந்த சாதனையை அழிச்சிடக்கூடாது. சாதனையாளர்கள் கர்வப்படுவார்கள், தான் என்ற இடம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த சாதனையாளர்கள் அந்த கர்வம் அழிச்சிடும். அந்த கர்வம் பெருசாக போச்சுன்னா. அதனால எது எல்லாத்தையும் வந்து ரொம்ப பெருசாக கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பதிவை கூட அது மாதிரி தான் போகுது, நீண்டு போயிட்டே இருக்கு. நான் அதை முதலே சொல்லிட்டேன், நீண்ட பதிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு கலாச்சார மாற்றம் அப்படிங்கிறத தாண்டி ராகு கேதுக்கள் இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அவருக்கு தீமை பகைவர்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து சூரியனும் சந்திரனும். இது முன்னோ பின்னோக்கி போனோம் அப்படின்னா ஒரு குறி குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னால் ஒரு பாலின மாறுபாட்டை ஏற்படுத்தக்கூடிய செயல்கள் வந்து நிறையா அரசாங்கங்கள் ஈடுபட்டது. அது புரியாது. வேணும்னா இந்த பதிவிலேயே வந்து நான் அதை விளக்குறேன், வேணும் சொல்ல. அதை இப்படி வேணா வச்சுக்கலாம். மேலோட்டமாக சொல்கிறதுக்கு முயற்சி செய்கிறேன். வானவில் கலாச்சாரம்னு சொல்லிட்டு ஒரு கலாச்சாரம் வந்து கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னால் பெருசாக பேசப்பட்டது. எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியாது முதல்ல. இது இதே வந்து அதனால தான் அதை மேலோட்டமாக சொல்கிறேன்னு சொல்கிறேன். வானவில் கலாச்சாரம் இது வந்து மென்மையா சொல்லப்பட்ட ஒரு விஷயமா நம்ம வந்து எடுத்துக்கணும். வேற மாதிரி சொல்லுவாங்க, எல்ஜிபிடி எல்ஜிபிடி சமுதாயம்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே வந்து கோடிக்கணக்கான பேர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து இது வந்து ஒரு லட்சக்கணக்கான பேர்களுக்கு மட்டும்தான் இதை தெரியும். இந்த வார்த்தை யாரை குறிப்பிடுதோ எதை குறிப்பிடுதோ அவங்களுக்கே இதே மாதிரி ஒரு அமைப்பு இருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் இதற்காக உலக வல்லரசு நிறையா பணத்தை வாரி இறைச்சிருக்கிறாங்க. அதை வந்து இன்னைக்கு அந்த வல்லரசு நாட்டின் அதிபர் வந்து வெளிப்படுத்துறார். இது ஆச்சரியம். அந்த இடத்திலேயே இருந்தவங்க, அதனாலதான் இதெல்லாம் பெருசா பேசப்படுது. அதை முழுமையா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அட்டா இப்படிலாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதனாலதான் ஒரு உலகையே, ஒரு குலத்தையே, மனித குலத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லமை பெற்ற சக்தியுடைய ஆளுமை. அந்த ஆளுமையெல்லாம் நல்லதா கெட்டதாங்கிறதான் காலம்தான் நிர்ணயம் பண்ணும். அதனால்தான் சூரிய சந்திரர்களை சொல்லி ராகுவை சொல்றோம். இது இவங்களுக்கு மட்டும்தான், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ராகுவுக்கும் கேதுவுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பகைத்தன்மையால் உருவாகிறது. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான். ஒரு சில ஒப்பீடுகளை வந்து கிரகங்களுக்கு சொல்லுவோம். சனியை போல் ராகு, ராகுவை போல் சனி, செவ்வாயை போல் கேது, கேதுவை போல் செவ்வாய். அப்ப போல் தான், அதே போலதான், அதே இல்லை, சனியை போல ராகு செயல்படுவார். சனி பொதுமக்களை குறிக்கக்கூடிய கிரகம், நம்முடைய கர்மாவை ஆயுளை குறிக்கக்கூடிய கிரகம். பொதுமக்களுடைய ஆசாபாசங்களை கொண்டு அதை தூண்டிவிட்டு செயல்படுறவர் வந்து ராகு. ராகுவும் சனியும் ஒரே மாதிரி தான். ஆனால் சனி தரக்கூடிய பலன்கள் வேற, ராகு தரக்கூடிய பலன்கள். ஆனால் சனியுடைய காரகத்துவம் தான் ராகு செய்வார். ராகுவும் சனி போல தான் சொல்றோம். சனி ஜீவன காரகன், ஆயுள் காரகன், கர்ம காரகன். ராகு இதை எப்படி செயல்படுத்துவார்? ஆயுளை நீட்டிப்பதற்கான ஒரு பேராசை, பொதுமக்களின் ஆசை, ஜீவன ஆசை, இது சம்பந்தமான ஒரு பெரிய பேராசையை உருவாக்கி ஆயுளை முடித்து வைப்பார், ஜீவனத்தை முடித்து வைப்பார், பொதுமக்களை முடக்கி வைப்பார். புரியுதுங்க? ஆயுளை முடக்கி வச்சுட்டார், முடிச்சிட்டார் அப்படின்னா அதற்கப்புறம் என்ன அப்படிங்கிறது அடுத்தது. ஜீவனத்தை முடக்கி வைப்பார் அப்படின்னா ஒரு பேராசை ஏற்படுத்தி, ரெண்டாவது சனீஸ்வர பகவான தொழிலாளர்கள், பொதுமக்கள் தொழிலாளர்கள். அப்போ இவங்கெல்லாம் வந்து பெருசாக இவர்களுடைய சிந்தனையில் மனதில் ஒரு பேராசையை ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதன் வழியாக கலாச்சார மாற்றத்தையும் பண்பாட்டையும் வேறு இடங்களுக்கு நகர்வதையும் செஞ்சு வைப்பார். இன்னைக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு அப்பால் நம்ம குடும்ப உறுப்பினர்கள் யாரும் போனதில்லை, அங்கேயே தான் இருப்போம். அதை தாண்டி நாம் வந்து புலம்பெயர்ந்தோம். புலம்பெயர்ந்தோம்னா இடம் மாறணும். எதற்காக மாறணும்? ஜீவனத்திற்காக மாறணும். இந்த இடத்த விட அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கலாம், தன்னுடைய வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு தேவையை பொறுத்து இருக்கும்போது ஒரு தேவை, அது வந்து ஒரு தேவை, அத்தியாவசிய தேவை அப்படிங்கிறதுக்குள்ள அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அது வந்து பெருக்கம் அதிகமாகும் போது அந்த பெருக்கத்தை குறைப்பதற்கான ஒரு விஷயமாக அது ஏற்றுக்கொள்ளப்படும். அதை ஏற்றுக்கும், வழி இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வழி இருந்தும் பேராசையின் காரணமாக ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம். உலகளவில் பேசப்பட்ட விஷயங்களை தாண்டி அதையும் பார்ப்போம். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய ஐடி, இந்த ஐடி விஷயத்தில் தொழிலாளர்கள் இடம் மாறுறாங்க. எதுக்கோசரம் மாறுறாங்க? ஒரு நேரத்தில் வந்து நம்மளுக்கு ஒரு வேலை கிடைச்சதுன்னா அந்த அந்த இடத்துலயே தான் கடைசி வரைக்கும் இருப்போம். அந்த கம்பெனியோ அந்த நிறுவனம் வந்து நம்ம வீட்டுக்கு அனுப்பாமல் இருந்தால் போதும், பர்மனெண்ட் ஆகிட்டோமா, நில நிரந்தர ஊழியராக ஆனோம் அப்படின்னா சந்தோஷம்னு சொல்லிட்டு அதுக்காக பாடுபடுவோம். இன்று அந்த நிறுவனம் நிரந்தரமான ஊழியரை வச்சுக்கிறதுங்கிறத தாண்டி அந்த நிரந்தரமான ஊழியர் வந்து அங்கே இருக்கிறது இல்லை. ஏன்? எதுக்காக போனாங்க? இதை விட அதிகமான ஒரு சம்பளம், வருமானம், தப்பு இல்லை. ஆனால் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக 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 போக போக அந்த எல்லையை கடக்கும்போது அதே நிறுவனம் இன்னைக்கு என்ன செய்யுது அப்படின்னா, இன்னைக்கு வந்து பாலிஷாக சொல்கிறாங்க, ஃபயர் பண்ணிட்டாங்க, வேலையில விட்டு வெளியில் எடுத்துட்டாங்க. யாரை வெளியே எடுக்கிறாங்க?
அதிக சம்பளம் வாங்கும் நபர்களை வெளியெடுக்கிறாங்க, புதிய நபர்களை உள்ளே கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு ஒரு ரூபாய் அப்படின்னா இவங்களுக்கு பத்து காசு தான். நான் அஞ்சு பேரை வச்சுக்கிட்டேன் அவங்க அந்த வேலையை செய்யறதுக்கு அப்படின்னா கூட அஞ்சு பேர், மீதி அஞ்சு பேருடைய ஊதியம் வந்து எனக்கு மிச்சமாகுதுன்னு சொல்லிட்டு அந்த நிறுவனம் இன்றைக்கு பெரிய சம்பளத்தை சம்பளத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய நபர்களை வந்து முதல்ல வெளியே அனுப்புறாங்க. சொல்றது புரியுதுங்களா? அவங்க வந்து தப்பிச்சுக்கிறாங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் நடைமுறையில் நம்ம வந்து என்ன ஆச்சுன்னா ரொம்ப அதிகப்படியாக இடத்திற்கு போகும்போது இந்த நிலை முதலில் இவங்களுக்கு தான் வரும். அப்போ ராகு வந்து இதுதான் செய்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடுத்தது இவங்க தப்பிக்கிறாங்கன்னா எப்படி? அதுக்கு எது தருவார்? எப்படி தருவார்? உண்மையில் அவர்களிடத்தில் ஒரு மேன்மையான ஞானம் இருந்தால் இவங்க எப்போ வெளியே வருவாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த நிறுவனம் பார்த்துக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய ஞானத்தை பயன்படுத்தி. அதனால தான் ஸ்கில் ஒர்க்கர் கேட்குறாங்க. இன்னைக்கு எந்த தொழிலில் போனாலும் ஸ்கில் இருக்குதா? உங்களை அஞ்சு வருஷம் நான் ட்ரைனிங் கொடுத்தேன், ஆறு மாதம் ட்ரைனிங் கொடுத்தேன், அந்த ட்ரைனிங் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து அந்த ஸ்கில் இல்லை, அந்த திறமை இல்லை. இன்றும் அனைத்து நிறுவனங்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நாங்கள் ஊதியம் தருவதற்கு தயாராக இருக்கிறோம், ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கும் திறமை இல்லை. அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த தொழிலாளர்கள் மனசஞ்சலங்கள் ஏற்படும், ஒரு பதட்டத்திலே இருப்பாங்க. அதுதான் வைக்கும். இன்னைக்கு நடைமுறையில அதுதானே இருக்குது. இது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். பார்ப்போம், தொடர்ந்து பதிவுகளை பார்க்கலாம். சகலரும் சகல சௌபாகியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.